valparai அடுத்த முடீஸ் தாயமுடி பகுதியில் முகாமிட்டுள்ள காட்டு யானை கூட்டம். கோவை மாவட்டம் வால்பாறை அடுத்த முடீஸ் தாயமுடி எஸ்டேட் பகுதியில் ஒன்பது யானை கொண்ட கூட்டம் அப்பகுதியில் உள்ள குடியிருப்பு மற்றும் தேயிலை தோட்டங்களில் முகாமில் உள்ளது. மேலும் இந்த யானையானது கடந்த இரண்டு வாரங்களாக அப்பகுதியில் உள்ள முடீஸ் கால்பந்தாட்டம் மைதானம் அருகில் உள்ள தாயமுடி, ஜெகமுடி, சூடக்காட்டு பகுதியில் முகாமிட்டிருந்தது. தற்போது இந்த யானையானது தாயமுடி எஸ்டேட் பகுதியில் உள்ள சோம்பு பகுதியில் முகாமிட்டுள்ளது. இரவு நேரங்களில் அப்பகுதியில் அடிக்கடி இருசக்கர வாகனங்களில் செல்பவர்கள் அதிகமாக உள்ளனர். இருப்பினும் நேற்று இரவு அப்பகுதியில் சாலைகளிலேயே உலா வந்த காட்டு யானை வனத்துறையினர் அப்பகுதியில் உலா வரவிடாமல் அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் அனுப்பி குடியிருப்பு மற்றும் நியாய விலைக் கடைகள், பள்ளிகளில் உள்ள சத்துணவு கூடங்களை உடைக்காமல் பாதுகாத்து தற்போது தாயமுடி பகுதியில் உள்ள இருபத்தி இரண்டாம் நம்பர் காட்டில் முகாமிட்டுள்ளது. எனவே அப்பகுதியில் உள்ள மக்கள் இரவு நேரங்களில் யாரும் வெளியே வர வேண்டாம் என வனத்துறை எச்சரிக்கை செய்து தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டதுடன் அப்பகுதியில் உள்ள தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் தேயிலை பகுதியில் இருப்பதை கண்டனர். மேலும் இப்பகுதியில் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வருவதால் சுற்றுலா பயணிகளும் யானை கூட்டத்தை அருகாமையில் செல்லா வண்ணம் வனத்துறை பாதுகாப்பு தருகிறது. எனவே இந்த யானை கூட்டத்தை அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள் விரட்ட வேண்டும் என தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் மற்றும் பொதுமக்கள், சமூக ஆர்வலர்கள் வனத்துறைக்கு கோரிக்கை வைக்கின்றனர்.